அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elakkilla payani லோகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு பழமையான, அதாவது 10-20 ஆண்டு இல்லைங்க, 1100 வருடம் பழமையான, அதுவும் சென்னை டு பாண்டிச்சேரி ECRல அமைந்திருக்க ஒரு கோவிலை பற்றி தான். இந்த கோவிலோட ஒரு இயற்கை அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் ஒரு அழகான ஆற்றுப்படுகைக்குள்ளே மிதந்து இருக்கும். இந்த கோவிலை நெருப்பு தூங்க பல்லவர் என்ற ஒருவரால் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. உள்ளே நீங்கள் நுழைஞ்ச பிறகு வலதுபுறத்தில் ஒரு தட்சிணமூர்த்தி காட்சி அளிப்பார். உள்ளே கடந்து போனால் ஆஞ்சநேயர், வினை தீர்க்கும் விநாயகர், சந்திர பலிபீடம், நந்தி பகவான், பல்லவர் காலத்து கல்வெட்டு. இந்த கல்வெட்டு இதை கட்டிய நெருப்பு தூங்கும் பல்லவரோட 16ஆம் ஆண்டு ஆட்சியை கொண்டாடும் விதமாக தமிழ் மற்றும் கிராந்த மொழியில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டில் சிவபெருமானின் பெயர் சைலேஸ்வரத்து மகாதேவரனும் இந்த ஊருடைய பெயர் பரமேஸ்வர மங்கலம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பல்லவர் பாண்டிய காலத்தில் போர் நடக்கும்போது பல்லவர்கள் அதில் வெற்றி பெற்றதன் நினைவாக இந்த கல்வெட்டை வச்சுருக்காங்க. அப்படியே நவக்கிரக சந்ததியை கண்ணார கும்பிட்டுட்டு மனசுக்கு நிறைவாக பிரசாதம் சாப்பிட்டு இந்த இடத்துல கைலாசநாதரை வழிபட்டுட்டு நீங்கள் கிளம்பலாம். உங்களுக்கு பழமையான நம் தமிழ் கடவுள்களோட கோவில்களையும் புராதன சின்னங்களையும் பார்க்க ஆசை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்து போங்க. இது போன்ற கோவில்கள், சுற்றுலாத்தலங்கள் மற்றும் புராதன சின்னங்களை உண்மைத்தன்மையுடன் தெரிஞ்சிக்க எங்கள் சேனல் இலக்கில்லா பயணியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இலக்கில்லா பயணியோடு சேர்ந்து பயணிங்க. நன்றி. உங்களுக்கு இந்த கோவிலை ரீச் பண்ணுறதுக்கு சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா ECR வழியாக வந்து கல்பாக்கம் தாண்டி ரைட் எடுக்கணும். செங்கல்பட்டுலேருந்து வந்தால் திருக்கழுக்குன்றம் வழியாக வந்து ECRஐ பிடிச்சி நீங்கள் மரக்காணத்துலேருந்து ரைட் எடுத்து போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இது இருக்கும். இந்த லொக்கேஷனுடைய மேப்பை இது கூட பின் பண்ணுறேன். இந்த கோவிலை கண்டிப்பாக வந்து பாருங்கள். இதோட அழகு காட்சிகளை கண்டிப்பாக ரசிங்க. நன்றி.